வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு சோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நம்ம நீங்க பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஆடி மாத பத்தி பேச வந்துருக்கோம் இல்லையா? இதுல வந்து பாத்தீங்கன்னா naaga panjami, இந்த naaga panjami குறித்து பேச போறாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல வரக்கூடிய தோஷங்கள், கால சர்ப்ப தோஷங்கள், நாக தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள், திருமண தடையாகுதுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்க, வாழ்க்கையில முன்னேற முடியலங்க, நம்ம புலம்பி தவிக்கக்கூடிய இந்த மாதிரியான சர்ப்ப தோஷங்களுக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய நாள் இந்த naaga panjami. இந்த naaga panjami பத்தி நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா வீடியோ பாக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணல சார், புதுமையா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன், உங்க சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பாக்குறதுனாலும் சரி, உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அது பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. நான் என் தந்தைன்னு மறுபடியும் வணங்கி கொண்டு இந்த naaga panjami Garuda பஞ்சமினா என்னன்னு பார்த்துட்டு வருவோங்க. அதாவது naaga panjami ஆடி மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதி, பஞ்சுன்னா அஞ்சுங்க, புரியுதுங்களா இல்லையா? வளர்பிறையில அஞ்சாம் நாள் வரக்கூடிய அந்த திதிங்கிறது பஞ்சமி திதி. இது வந்து நாகர்களுக்காக, நாக தெய்வங்களுக்காக முன்னோர்கள் ஒதுக்கிய தினம் இந்த naaga panjami. நாகர்களை வழிபாடு பண்ணவும் நமக்கு இருக்கக்கூடிய நாக தோஷங்களையும் அதே மாதிரி சர்ப்ப தோஷங்களையும் நம்ம நீக்கி கொள்ள நம்ம வழிபாடு செய்யக்கூடிய நாள் naaga panjami. இந்த வழிபாடு என்ன நம்ம பார்க்கணும். அதற்கு முன்னாடி கருட பஞ்சமினா என்னன்னு ஜஸ்ட் பார்க்கணும். கருட பஞ்சமி என்னன்னா கருட பகவான் பிறந்த நாளாக இந்த கருட பஞ்சமி கருதப்படுதுங்க. கருடனுடைய வழிபாடு பின்னாடி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த naaga panjami நான் பார்க்கணும். naaga panjami எப்படி சார் வீட்டை நான் வழிபாடு பண்றது? ஒருவருடைய ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் லக்னத்திலேயோ, அதாவது 1 2ஆம் பாவகம், அதே மாதிரி 4ஆம் பாவகம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா 7ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், அதே மாதிரி 12ஆம் பாவகத்துல அமரும் போது மிக கடுமையான தோஷத்தை கொடுக்குறாங்க. இதுல முக்கியமானது பார்த்தா காலசர்ப்ப தோஷம், கலஸ்திர தோஷம் சொல்லுவோம். திருமணம் தடையாகிட்டே இருக்கு சார் எனக்கு. அதே மாதிரி புத்திரசாந்தரம் அமரும் போது குழந்தை பிறப்பு தட்டிக்கிட்டே போகுது சார் எனக்கு. இது மாதிரியான சாபங்கள், சாபக்கேடுகள் எப்படி சர்ப்பங்களால வரக்கூடியவை. இந்த மாதிரியான தோஷங்களை நீக்கி கொள்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் naaga panjami. இது மட்டுமல்லங்க, கால சர்ப்ப தோஷம்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த கால சர்ப்ப தோஷம் நம்ம முன்னேறவே விடக்கூடாது. ராகு கேதுக்களுக்கு இடையில பாம்பின் உடலுக்குள் அனைத்து விதமான கிரகமும் அமருவது நமக்கு கால சர்ப்ப தோஷம். இந்த தோஷத்தையும் கொடுக்கிற இந்த சர்ப்பங்கள் என்பதை மறக்க கூடாது. நம்ம நம்ம சர்ப்பங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்னல்கள் இப்போ ஓகேங்க. இதே பண்டைய காலத்தை நம்ம தாத்தா பூட்டன் முப்பாட்டன் போகும்போது பாத்தீங்கன்னா வயல் சார்ந்த வாழ்வாதாரங்கள் தான். வீடுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா வந்து பில்டிங் எல்லாம் இருக்காது, கூரை வீடா இருக்கும், வீட்டு சுத்தி காடுகள் இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா பாம்புகள் வரும், சர்ப்பங்கள் வந்து வீட்டுக்குள்ள போற வாய்ப்புகள் உண்டு. அப்ப என்ன பண்ண தெரிஞ்சோ தெரியாம நமது பாதுகாப்பு பாம்பு அடிச்சிருவோம். அதே மாதிரி வயலை ஏர் உழவு செய்யும் போது சேத்துல மாட்டி சில பாம்புகள் இறந்து விடும். இதெல்லாம் தோஷமாக குற்றமாக வந்து அமரும். அதை இப்படி தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் சர்ப்பங்களுக்கு இழைத்த தீங்குகள். சோ இந்த தீங்குகளை எப்படி சார் நான் வந்து நாக பஞ்சமியில வழிபாடு பண்றதுன்னா, நம்ம வந்து வீட்டுல இருக்கக்கூடிய சிறிய நாகர் சிலை, ஒரு பாம்பு சிலை வீட்டுல இருக்குங்களா? எல்லாரும் ஆல்மோஸ்ட் வச்சிருப்பாங்க. இதுலயும் பார்த்தோன்னா பஞ்சலோகம் அல்லது பித்தளை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இதற்கு அடுத்து பார்த்தா வெளியில இருக்கக்கூடிய அந்த நாகர் சிலை. இந்த நாகர் சிலைக்கு என்ன பண்ணா சுத்தமான பசும்பால் அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பாம்பு சிலைக்கு என்ன பண்ணுங்கன்னா வந்து பேர் மஞ்சள் குங்கும பொட்டுக்கள் வச்சு மலர்கள் போடுங்க, பூக்கள் போட்டு வழிபாடு பண்ணுங்க. நிவேத்தியத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் பால் வைங்க. பால் வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா அந்த நாகத்துக்கு மலர் என்னென்ன மலர் சார் போலாம்னா ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லக்கூடியது செவ்வரி மலர், செம்பருத்தி மலர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வாசனை நிறைந்த மலர்களால அபிஷேகம் பண்ணிட்டு போற அலங்காரம் பண்ணிட்டு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணிய பிறகு வீட்டுல எல்லாரும் நின்று அப்படியே கை கூப்பி கும்பிடுங்க. அம்மா நாகம்மா நாகதேவரே, நாங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நானோ சரி, என் குழந்தைகளோ சரி, என் முன்னோர்களோ சரி, உங்களுக்கு என்ன பாவம் செய்திருந்தாலும் தீங்கிழைத்தாலும் எல்லாவற்றையும் மன்னித்து, புரியுதா, எங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள், வாழ்வியல் முன்னேற்ற தடைகள் அனைத்தையும் நீக்கி எங்களுக்கு பரிபூரண ஆசையை கொடுத்து காவலாக நின்று காத்து ரட்சிங்கம்மான்னு கேளுங்க. இதை கேட்ட பிறகு என்ன சார் வேற என்ன சார் நான் பண்ணலாம்? ஆலயத்துக்கு போங்க. இது வீட்டுல எளிமையா பண்ற மாதிரி சார். ஆலயத்துக்கு எப்படி சார் வழிபாடு பண்ணலாம்? ஆலயத்துக்கு போனீங்கன்னா அங்க வந்து மரத்துக்கு அடியில பார்த்தீங்கன்னா நாகர் சிலைகள்லாம் இருக்கும். இந்த நாகர் சிலைக்கு என்ன பண்ணுங்கன்னா பால், பசும்பால் வாங்கிட்டு போயிட்டு உங்க கையால அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள்ல பொட்டு வச்சு குங்கும பொட்டு வச்சு மலர்களால அலங்காரம் பண்ணிட்டு என்ன பண்ண பிரார்த்தனை பண்ணுங்க, இது போதும். அதே மாதிரி ஆலயங்கள் எங்கெல்லாம் சார் நீங்க சிறப்பான ஆலயம் சொல்றீங்கன்னா திருப்பாம்புரம் திருநாகேஸ்வரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதாவது திருப்பாம்புரங்கிறது பாத்தீங்கன்னா அனைத்து விதமான நாக தேவதைகளுக்கும் நாக கன்னிகளுக்கும் நாகங்களுக்கும் நீங்க பரிகாரம் செஞ்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஸ்தலம்ங்கிறது பாத்தீங்கன்னா திருப்பாம்புரம். இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிவன் வந்து பாத்தீங்கன்னா நாகருக்கு அருள் வழங்கிய ஸ்தலமாக இருக்குங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த திருப்பாம்புரம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி திருநாகேஸ்வரம் போயிட்டு ராகு பகவான வழிபாடு பண்ணிட்டு வரலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாக பஞ்சமி, இது நம்ம பண்ணக்கூடிய நாக தோஷத்தை நீக்கிக் கொள்ளக்கூடிய மிக உன்னதமான வழிபாடுகள். இதே இல்லாம கருட பஞ்சமி சொல்றீங்களே சார், இதுல என்ன சார் பண்ணலாம்? கருட பஞ்சமிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சகோதரி தன் சகோதரனுக்காக வேண்டி விரதம் இருக்கக்கூடிய நன்னாள்ங்கிறது பாத்தீங்கன்னா கருட பஞ்சமிங்க. இப்ப வந்து அக்கா தம்பிக்காக, தம்பியோட முன்னேற்றத்துக்காக அவங்க வழிபாடு செய்யலாம். தங்கச்சி அண்ணோட முன்னேற்றத்துக்காக வழிபாடு செய்யக்கூடிய நாள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கருட பஞ்சமிங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல முன்னேறணுங்க, அதுக்கு வழிபாடு பண்ணலாம். ஒரே எதிரி பயமா இருக்குங்க, பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுறான், எய்த்த வீட்டுக்காரன் சண்டை போடுறான், சுத்தி எனக்கு பகைவரா இருக்காங்க, என்னால வெளிலயே போக முடியலங்க, எனக்கு பகை ஒழியணுங்க, என் பகைவரெல்லாம் நான் வந்து அவன் வந்து ஜெயிச்சு முன்னேறணுங்க. இன்னும் பகை ஒளிய வழிபாடு செய்யக்கூடிய நாள் இந்த கருட பஞ்சமி. நீங்க வழிபாடு பண்ணி அந்த வழிபாடுகள் செய்யும் போது இந்த பகை நீங்கப்படுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் ஆலயத்தில் கூட அந்த கருட பகவானை வழிபாடு பண்ணுங்க. இந்த நாள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கருடனுக்கு எப்படி கருடன்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாதம்னு சொல்லுவோம். ஏன்னா அவருடைய பாதம் நம்ம சிரசு மேல படுறது மிகப்பெரிய புண்ணியம். ஏன்னா எம்பெருமான் நாராயணனுடைய திருவடிகளை சுமக்கக்கூடிய பாக்கியம் அந்த கருட பகவான் மாத்திரமே இருக்கல்லவா. சரி, அதே மாதிரி வந்து உங்களுடைய வாழ்வியல் சுமைகளை போக்கக்கூடிய நாளும் பார்த்தா இந்த கருட பஞ்சமி அமையுங்க. அதே மாதிரி இந்த கருட பஞ்சமியில வந்து பாத்தீங்கன்னா பயம் இருக்குங்க, எனக்கு வாகனம் பயம் இருக்குங்க, வண்டி வாகனம் பயமும் இருக்குங்கன்னா உங்களுடைய அந்த வண்டியோட சாவி என்ன பண்ணணும்னா அந்த உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாளுடைய புகைப்படம் இருக்கா அதை எடுத்தீங்கன்னா கருடன் இருப்பான். கருடனுக்கு வலது பக்கம் வச்சு நீங்க வழிபாடு பண்ணி எடுத்துங்க, அமர்க்களமா இருக்காது. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, உங்க வீட்டுல கருடன் போட்டா இருக்கா, பெருமாள் கூட கருடன் இருப்பா. அவருக்கு வந்து வீட்டுல எப்படிதான் வழிபாடு பண்ணலாம்னா போட்டாவை எடுத்துக்கோங்க, ஒரு மரப்பலகையில வச்சுக்கோங்க. பெருமாளோட இருக்கும்போது துளசி மாலை அவருக்கு போடுங்க. துளசி மாலை போட்டுட்டு அவருக்கு வலது பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10 அல்லது 9 ஒத்தப்படையிலும் சரி எப்படி செஞ்சாலும் சரி ஒரு முடிச்சு போட்ட கயிறை எடுத்து வைங்க. கயிறை வச்சு அவருக்கு வந்து வழிபாடு பண்ணி கயிறு கையில கட்டும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயம் நீங்கிடும். வாகன பயத்துக்கு என்ன பண்ணுங்க, வண்டியோட சாவி வலது பக்கம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து 10 முடிச்சோட போட்டு வச்சோம், 10 முடிச்சு போய் கையில கட்டு ஒத்தப்படையா வந்துடும், 11 முடிச்சாடு இல்லைங்களா? சோ அது மாதிரி வச்சு கையில கட்டிக்கலாம், பயம் நீங்கும், வாகன பயம் விபத்து பயமும் நீங்கும். இது வந்து கருட பஞ்சமிக்கு நம்ம வீட்டுல வழிபாடு பண்ணக்கூடிய முறை. அதே மாதிரி வந்து ஆலயத்துல போயிட்டு பெருமாள் சேவிச்சுட்டு வரும்போது பெருமாள் கூட எப்பவுமே கருடன் இருப்பாரு இல்லைங்களா? சோ இந்த நாக பஞ்சமி கருட பஞ்சமி தவற மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுடைய சர்ப தோஷங்கள் நீங்க இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருப்பிரசாதம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் வரக்கூடிய வளர்பிறையில வரக்கூடிய இந்த பஞ்சமி திதிங்க. மறந்துடாதீங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.